Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு பிடிச்ச பர்சன் உங்ககிட்ட சுத்தமாக பேசவே மாட்டேங்கிறாங்க, உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களே உங்களை தேடி தேடி உங்ககிட்ட வந்து பேச வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிளான மெத்தட் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை நீங்கள் எல்லாருக்காகவுமே பயன்படுத்தலாம். ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளாடி சண்டை போட்டு பேசாமல் இருக்கீங்க, அவங்க உங்ககிட்ட பேசி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து பேசாமல் இருக்காங்க, உங்களை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து உங்களுடைய டீம் லீடராக இருக்கட்டும், இல்லை மேனேஜராக இருக்கட்டும், சரியாக உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யாருக்கு வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சிருக்கணும். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்காக நான் இந்த மெத்தடை பயன்படுத்தலான்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசியிருக்கணும், அந்த நபருக்கு நீங்கள் யாருன்னாச்சும் தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம், எந்த நேரத்தில் வேணாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ உங்களுடைய மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரீயான ஒரு மைண்ட் செட் இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப மட்டுமே இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது அந்த நபருடைய ஃபோட்டோ தேவைப்படும். கண்டிப்பாக அவங்களுடைய ஃபோட்டோ வேணும். அவங்களுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட மொபைலில் இருக்குன்னா அதுவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் ஹார்ட் காப்பியாக வச்சுருக்கீங்கன்னா அதுவே நீங்கள் இதில் பயன்படுத்தலாம். நீங்கள் வீட்டில் இருந்து மெத்தடை செய்கிறீங்க, இல்லை ஆஃபீஸில் இருந்து இந்த மெத்தடை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடம் இருக்கும், இந்த இடத்துல நான் உட்காந்தா ரொம்ப அமைதியாக இருக்கேன், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு இடம் கண்டிப்பாக இருக்கும் உங்கள் வீட்டில் கூட. அந்த இடத்த நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உட்காந்துட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். அவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்குறப்போ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது அவங்க கூட இருந்த நல்ல மெமரிஸை நீங்கள் நினச்சி பாருங்கள். நிறைய விஷயங்கள் இருக்கும், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருப்பீங்க, நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அதை நீங்கள் இமேஜினேஷன் பண்ண பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களை தெரியாமலேயே நீங்கள் சிரிச்சிருவீங்க.
உங்களை தெரியாமலேயே உங்களுக்குள்ளாடி ஒரு புத்துணர்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப பாசிட்டிவாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த நபருடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் பார்த்துட்டே இருக்கிறப்போ ஃபோட்டோவில் இருந்த அவங்களுடைய முழு உருவமும் நீங்கள் கண்ணை மூடுறப்போ உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் அவங்களுடைய ஃபோட்டோவில் அவங்களுடைய புருவ மத்தியை ஒரு 5 நிமிஷமாச்சும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா உங்களுடைய வலது கை மோதிர விரல் எடுத்துக்கோங்க. மோதிர விரலால் வந்து அவங்களுடைய புருவ மத்தியில் வந்து நீங்கள் அழுத்தணும். அவங்கள நீங்கள் என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பேர் வந்து இங்கே நீங்கள் சொல்லணும். நீங்கள் பெட் நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்கன்னா எந்த பெட் நேம் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தி இருக்கீங்களோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பேராக கூட இருக்கும், அந்த பேரை வந்து நீங்கள் சொல்லணும். கவுண்டிங் எதுவுமே தேவை கிடையாது. நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் இதை சொல்லலாம். இந்த மெத்தடை வந்து கண்டினியூவாக நீங்கள் 5 டேஸ் ஃபாலோ பண்ணணும். 5 டேஸில் வந்து ஒரு நாளில் வந்து ஒரு டைம் தான் இந்த மெத்தடை பண்ணணும் அப்படி எதுவுமே கிடையாது. எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அவங்களுடைய புருவ மத்தியில் அழுத்திட்டு அவங்க பேரை நீங்கள் சொல்லியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய புருவ மத்தியில் அதே மோதிர விரலால் வந்து நீங்கள் உங்களுடைய புருவ மத்திக்கு அழுத்தம் கொடுக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டு நீங்கள் அவங்கள என்ன பேரில் வந்து அதிகமாக கூப்பிட்டீங்களோ அந்த ஃபோட்டோ வச்சு சொன்னீங்களோ அதே பேரை தான் நீங்கள் திரும்பவும் சொல்லணும். கொஞ்சம் நேரம் எவ்வளோ டைம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். உங்களுக்கே சரி போதும்னு தோணும். அதுக்கப்புறம் திரும்பவும் என்ன பண்ணணும்னா அவங்களுடைய புருவ மத்தி எப்படி ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ணீங்களோ அவங்களுடைய புருவ மத்தியில் வந்து கையை அழுத்தமாக வச்சுட்டு திரும்பவும் அவங்கள வந்து அந்த பேரில் வந்து நீங்கள் கூப்பிடணும். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் அந்த பேரை வந்து சொல்லலாம். அதுக்கப்புறமா நீங்கள் செய்ய வேண்டியது, அவங்க உங்கள் லைஃப்பில் வந்திருக்காங்க, நிறைய மெமரிஸ், நல்ல குணங்கள் கூட உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் இருந்திருக்கும். அவங்களுக்கு நீங்கள் மனசார நன்றி சொல்லுங்கள். இப்போவும் நீ என்கிட்ட வந்து அதே மாதிரி பழைய அன்போடு தான் பேசிக்கிட்டே இருக்க, எப்போவுமே என்னை தேடி வந்துக்கிட்டே நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள். அதுக்கப்புறமா universe க்கு நீங்கள் நன்றியை தெரிவிங்க. இந்த மாதிரி அந்த மெத்தடை செஞ்சு முடிச்சிருங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ, எப்பெல்லாம் ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் இந்த மெத்தடை நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ உங்களை வெறுத்து போயிருப்பாங்க, உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருப்பாங்க, பேசவே கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களை பார்த்தாலே வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாங்க. அந்த நபருக்கு வந்து ஒரு ஸ்டேஜில் என்ன ஆகும் அப்படின்னா உங்ககிட்ட பேசணும் அப்படிங்கிற ஆர்வம் வர ஆரம்பிக்கும். உங்களை நினைக்க ஆரம்பிப்பாங்க, உங்களை பற்றி அதிகமாக திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கே பேசணும் பேசணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களே கண்ட்ரோல் பண்ணாலும் அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. உங்களை தேடி தேடி வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி தான் நடக்க ஆரம்பிக்கும். வந்து பேசுகிறப்ப கூட உங்ககிட்ட ரொம்ப அன்பாக பேசுவாங்க. எப்படியாச்சும் உங்ககிட்ட பேசணும், உங்கள் வாய்ஸையாவது கேட்கணும். அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. தேடி தேடி வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க.
எக்காரணத்தை கொண்டும் அந்த நபருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு மெத்தடை நான் செஞ்சுருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லவே கூடாது. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனல் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலில் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.